Ambulimama kathaigal.
திருடன் தப்ப வழி இல்லை. துளசிதாசர் ராமபக்தர், மாபெரும் கவிஞர். ராமாயணத்தை ஹிந்தியோட வட்டார மொழியான அவதியில ராம் சரிதமானஸ்ங்கிற பெயர்ல ஏற்றினாரு. அவர் வாரணாசியில ஆசிரமம் அமைச்சுக்கிட்டு தன்னோட சீடர்களோட இருந்து வந்தாரு. அவரோட இனிய குரல்ல ராம் சரித மானசையும் அவரோட அறிவுரைகளையும் கேட்க மக்கள் தினமும் அவரோட ஆசிரமத்துக்கு வந்தாங்க. அவங்கள பணக்காரர்களும் இருந்தாங்க. துளசிதாசரோட ஆசிரமத்துக்குள்ள போக நாலு திசைகள்லையும் வாசல்கள் இருந்துச்சு. அதோட கதவுகள் எப்பவும் திறந்தே இருக்கும். ஆசிரமத்துல ஒரு பொருளும் திருட்டு போறது கிடையாது. அங்கு வர்ற பணக்காரர்கள் அவங்களோட பணப்பைகளை ஒரு இடத்துல வச்சுட்டு துளசிதாசரை தரிசிக்க போவாங்க. அவரோட அறிவுரைகளை கேட்டதுக்கு அப்புறம் அங்க அவங்க வச்சுட்டு போன பொருட்களை எடுத்துட்டு போவாங்க. வாரணாசியில திம்மன்கிற பக்கா திருடன் இருந்தான். அவன் பல முறைகள்ல பிடிபட்டு தண்டனை பெற்றவன். அவனோட பார்வை துளசிதாசரோட ஆசிரமத்து மேல விழுந்தது. அவன் அந்த ஆசிரமத்துல பணக்காரர்கள் அவங்க பணத்தை வைக்கிற இடத்த கண்காணிக்க ஆரம்பிச்சான். என்னைக்கு அங்க நிறைய பணம் இருக்குமோ அன்னைக்கு திருடிட்டு போயிடலாங்கிறது அவனோட திட்டம். இதுக்காக அவன் தினமும் ஆசிரமத்துக்கு போய் பரம பக்தன் மாதிரி எல்லோரோட சேர்ந்து உட்காந்து துளசிதாசரோட அறிவுரைகளை கேட்கறது போல நடிச்சான். ஒரு நாள் திம்மன் எதிர்பார்த்த வேலை வந்தது. ஒரு பெரிய பணக்காரர் அவரோட வியாபாரத்துல அடைஞ்ச பெருத்த லாப பணத்தை பையில போட்டு ஆசிரமத்துல வச்சுட்டு அன்னைக்கு இரவு ஆசிரமத்துல தங்கிட்டாரு. திம்மன் அந்த வியாபாரி வச்ச பணத்தை திருடிக்கிட்டு போகலான்னு தீர்மானிச்சிட்டான். அன்னைக்கு காசி சிவன் கோயில்ல ஏதோ திருவிழா நடந்துகிட்டு இருந்தோன்னே ஆசிரமவாசிகள் அனைவரும் அதை பார்க்க போயிட்டாங்க. பணக்காரரும் போயிருந்தாரு. ஆசிரமத்துல துளசிதாசர் மட்டும்தான் இருந்தாரு. திம்மன் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலான்னு நினைச்சான். அவன் துளசிதாசரை வணங்கி விடைபெற்று செல்பவன் மாதிரி அவர் முன்னாடி நின்னான். துளசிதாசரும் அவனை பார்த்து, என்னப்பா விஷயம், நீ ஏதாவது சொல்ல விரும்புறியான்னு கேட்டாரு. திம்மனும், சுவாமி, நான் உங்ககிட்ட விடைபெற்றுக்கிறேன். ஆசிரமத்துல யாருமே இல்லை, அதை தெரிவிக்க தான் உங்க முன்னாடி நின்னேன்னு சொன்னான். துளசிதாசரும், ஆசிரமத்துல யாருமே இல்லைன்னு நினைக்காத, நீ அதை பத்தி கவலைப்படாம போயிட்டு வான்னு சொன்னாரு. திம்மன் மறுபடியும், சுவாமி, இங்க யாருமே இல்லை, எல்லா வாசல் கதவுகளும் திறந்தே இருக்கு, எச்சரிக்கையோட இருக்கணும்னு சொன்னான். துளசிதாசரும் காவல் இருக்குதுன்னு சொன்னாரு. திம்மன் கேலி சிரிப்பு சிரிச்சபடி அங்கிருந்து பணக்காரர் பைய வச்சிருந்த இடத்துக்கு போய் அதை எடுத்தான். ஆனா அங்க ஒருவன் வில்லோடையும் அம்போடையும் நின்னு காவல் புரியறத பார்த்து அவன் திகைச்சு போனான். உடனே பையோட அவன் ஆசிரமத்தோட தெற்கு வாசலை நோக்கி ஓடினான். அங்கேயும் ஒருத்தன் வில் அம்போட நிற்கிறத பார்த்து பயந்து கிழக்கு வாசலுக்கு ஓடினான். அங்கேயும் ஒருத்தன் வில்லம்போட நிற்கிறத பார்த்து வடக்கு வாசலுக்கு ஓடினான். அங்கேயும் ஒருத்தன் வில்லோட நிக்கிறத பார்த்து மேற்கு வாசலுக்கு ஓடினான். அங்கேயும் அதே கதை தான். அவன் அங்கேயும் இங்கேயும் ஓடுறத பார்த்து துளசிதாசர், என்னப்பா இப்படி ஓடி சுத்தி சுத்தி வர்றேன்னு கேட்டாரு. மறு வினாடியே திம்மன் பேச முடியாம நினைவிழந்து கீழே விழுந்துட்டான். துளசிதாசர் அவனோட மயக்கத்தை போக்கி எழுப்பி உட்கார வச்சாரு.
அவனோ பயந்து எழுந்து நின்னு, சுவாமி, நான் கண்டது உண்மையா? உங்களோட ஆசிரமத்தை வில்லேந்திய வீரன் ஒருத்தன் காவல் காத்து வரானான்னு கேட்டான். துளசிதாசரும், உனக்கு அவன் யாருன்னு தெரியலையா? அவன் ஒன்னுலையும் இருக்கான், எங்கேயும் எதிலும் எப்பவும் இருக்கும் பரம பொருளான ஸ்ரீராமன் தான் அவன்னு சொன்னாரு. திம்மன் உடனே துளசிதாசரோட காலில் விழுந்து, சுவாமி, என்ன மன்னிச்சிடுங்க, நான் மகா பாவி, பக்கா திருடன் திம்மன். நான் இவ்வளவு திருட்டுகளையும் கொள்ளைகளையும் செஞ்சு மக்களை துன்புறுத்தி இருக்கிறேன். அதுக்காக இப்போ ரொம்ப வருந்துறேன். என்னோட அகக்கண்கள் திறந்துட்டு இனி ஒருபோதும் அப்படி செய்ய மாட்டேன்னு சொல்லி தேமி தேமி அழுதான். துளசிதாசரும், மகனே, நீ உன்னோட பாவ செயல்களை எண்ணி வருந்தி கண்ணீர் விடுற. இனி நீ பாவியே இல்ல, ராமபக்தன். நீ அவரையே நம்பு, உன்னை அவர் கைவிட மாட்டார்னு சொன்னாரு. திம்மனோட மனம் மாறுனது. அவன் துளசிதாசரோட சீடனாகி ராமபிரானோட பரமபக்தனா ஆகிட்டான்.